மாசி கருவாடில் செஞ்ச சம்பல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சம்பல் பண்ணுறதுக்கு நான் ஒரு பவுலில் மூணு கை அளவுக்கு துருவின தேங்காய் பூ வந்து சேர்த்துருக்கேன். நிறைய பேருக்கு மாசினா என்னன்னே தெரியல. இது சூற மீனில் செஞ்ச கருவாடு. நம்ம சேனல்லையே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்பர் கொடுக்குறேன், வேணும்னு ஆர்டர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாசியிலேருந்து ரெண்டு கை அளவுக்கு எடுத்து பவுலில் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து நம்ம தேங்காய் உடைக்கும் போது எடுத்த தண்ணியை வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம இதோடு சேர்த்து பிணையும் போது மாசி நல்லா ஊறி வரும். அப்புறம் சின்னதாக ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், பாதி தக்காளி, தேவைக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், கொஞ்சமாக மல்லி இலை இதெல்லாம் சேர்த்துக்கணும். தக்காளி வந்து நான் புளிப்புக்காக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக லெமன் ஜூஸ் கூட சேர்த்துக்கலாம், அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ எல்லாத்தையும் சேர்த்துட்டு கையால் நல்லா பிணைஞ்சு விட்டுருங்க. அவ்வளோதான், மாசி சம்பல் ரெடி ஆயிருச்சு. இந்த சம்பலுக்கு சூடான சோறும் ரசமும் இருந்தாலே போதும், செமையாக இருக்கும். அப்புறம் நான் நேற்று வந்து லாங் வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த லிங்கை வந்து கீழே டேக் பண்ணுறேன், பார்க்காதவங்க செக் பண்ணிக்கோங்க. நான் அன்னைக்கு மஞ்சள் சோறும் அவிச்ச முட்டையும் இந்த சம்பலும் வந்து பண்ணியிருந்தேன். இந்த காம்பினேஷனும் சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.